நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சவாச்சேரி வைத்தியசாலை இன்றைக்கும் நான் தான் சவச்சேரி வைத்தியசாலை எம்எஸ் சட்டப்படி இது வந்து சவாச்சேரி வைத்தியசாலையில வந்து வைத்தியர்கள் வந்து வந்தால் பொருட்படுக்கிற புத்தகம் நான் இந்த வீடியோ பதிவிடக்கூடாது அதாவது வந்து சவச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அன்ட்ரஸ்ட் வரக்கூடாது அதாவது இயல்பு இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் ஒன்றுமே போடாமன்றே காலையில மிருந்தேன் பட் தொடர்ச்சியாக டாக்டர் சமன் பாத்திர வந்து யாழ்ப்பாணத்தை குழப்புறதுக்காகவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு அண்ட்ரஸ்ட் உண்டு பண்ணுறதாலையும் இவர் ஒரு பொலிட்டிக்கலான மூவமெண்ட் ஒன்று செய்கிறாரன்ற சம்மந்தமான எனக்கு ஒரு இது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதால எனக்கு அதை குழம்பாமல் இருக்கணும் காணும் என்னுடைய பொதுமக்கள் வந்து குழம்பாமல் இருக்கணும் இப்படியான புள்ளியலால் தான் தமிழ் சமூகம் அழிந்து போனது முக்கியமாக சமன் பத்திரன் மாதிரியான ஆக்களால தான் எங்களுடைய எங்களுடைய தமிழ் சமூகம் அழிந்து போனது அவர் செய்கிற சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் காரணமாக அவருக்கு நான் சட்டம் பண்ணுமென்றால் சொல்கிறேன்னு இதில் இந்த லோயஸ்ட் மேக் பார்ப்பீங்கள் மெடிக்கல் சர்வீஸ் மீன்ஸ் எடுத்து பாருங்க அதில் கிளியராக இருக்குது அப்பாயிண்டிங் ஒத்தாரிட்டி வந்து ஹெல்த் செக்யூரிட்டி மட்டும்தான் அந்தவரே ஒருத்தருமே அப்பாயிண்டிங் ஒத்தாரிட்டி ஒத்தாரிட்டி இல்லை பட் டாக்டர் சமன் பாத்ரே தன்னிச்சையாக வந்து ஒரு கொம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் அஜீவ் அவரில் போட்டிருக்கிறார் அதை நான் இல் அப்படியே விடுவோம் என்று நான் பட் எல்லா பப்ளிக்கும் வந்து அன்ரெஸ்ட் ஆகி கொண்டு போகிறதால இன்னொரு இன்னொரு திருப்பியும் ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டதால் நான் இந்த வீடியோ அவசரமாக விட்டு இன்றைய மக்களை வந்து நான் அமைதியாக இருக்க சொல்லி கேட்குறேன் ஒரு நீங்கள் ஒரு நான் சொல்லும் வரைக்கும் ஒரு விஷயமும் செய்யக்கூடாது நான் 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 இதுவரைக்கும் ஒரு தரையுமே பிள்ளையாக சொல்லையில் அதை உடையங்கோ அதை உடையங்கோ சொன்னால் கடைசியாக வந்து நான் சொன்னேன் ஒரு வசனத்தால் தான் எல்லா போராட்டமுமே அதோட போலீஸும் வந்து போராட்டமும் சந்தோஷமாக போகக்கூடிய இருந்தது எனக்கான இதை கேளுங்கோ இதுதான் டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ணுற புக் இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோதாசன் ஐயா அவருக்கும் என்னை எனக்கு செய்து அதே அணி இதை தான் செய்தவ குவதாசன் ஐயா ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ரெண்டு டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ண புக் இது இந்த புக்குன்னு கடைசி பக்கத்துக்கு போகிறேன் கடைசி மு கடைசி பக்கம் அதுக்கு பிறகு கடைசி முதல் பக்கம் போ கடைசி பக்கம் போகிறேன் எதுக்காங்கால பக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும் எதுக்காங்கால பக்கங்கள் இல்லை தானே இந்த பத்து இந்த புத்தகத்தில் கடைசி சைன் மணிக்கு டாக்டர் திஷானி ஏழாம் தேதி வந்த ஆறாம் மாதம் அதுக்கு பிறகு நான் பதினாலாம் தேதி ஆறாம் மாதம் இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் சாவச்சேரிக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் ஒரு வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் வந்து பொய் பிரச்சாரம் செய்யணும் இது வந்து ஒரு குற்றவாளிகளுக்கு எதிரான போராட்டம் அது வைத்தியலாக இருக்கட்டும் ஏராக இருக்கட்டும் ஏர்ன்றாலும் குற்றவாளிகள் தந்து தந்திக்கப்படணும் நோயாளர்கள் வந்து அவருடைய உரிமையை ஒன்றெடுக்கணும் பண்ணுறதுக்காண்டி ஆரம்பித்த போராட்டம் இது அரசியல் போராட்டம் இல்லை இதில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கிறது டாக்டர் ராமநாத அர்ஜுனா எம்எஸ்பிஎச்சி ஐ டாக்டர் ஆர் அர்ச்சனா அசியூம் டியூட்டி ஆஸ் மெடிக்கல் சூப்ரிண்டென்ட் ஆக்டிங் டுடே ஒன் ஃபோர்டீன் சிக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அட் பிஎசி ரிஃபரன்ஸ் லெட்டர் என்பி ஹெச்டிசிஎஸ் டுவெல் பி டூ பட் இதுக்கு முதல் என்னோடய லெட்டர் வந்து என்பிக்கு கொடுக்க அதாவது இவருக்கு கொடுப்பட்டு பத்திரசேருக்கு கொடுப்பட்டு அதிலிருந்து அவர் அடித்த கடையை தான் இதில் எழுதியிருக்கிறேன் இப்போவும் நான் தான் எம்எஸ் அதாவது நீங்கள் இவருடைய இவர்களுடைய அந்த மக்களை திசை திருப்புறதுக்காண்டியும் போராட்டங்களை வடிக்க பண்ணுறதுக்காண்டியும் அரசியல் லாபங்களாக வந்து மாற்றுறதுக்காண்டி டாக்டர் சமன் பாத்திரை செய்கிற ஒரு ஊழலான ஒரு அதாவது இவர் என்னென்னு சொன்னாலும் இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு இல்லை என்று சொல்லி காட்டி மக்களை திசை திருப்பி போராட்டங்களை நடக்க பண்ணி அதன் மூலம் ஒன்று ரெண்டு தமிழ் மக்களை சா பண்ணி அதன் மூலம் இவர் லாபம் அடைய ஒரு சந்தேகம் எனக்கு வந்திருக்கு அதாலோடு அதனால் என்னுடைய அன்பு தெய்வங்களுக்கு அதாவது என்ன இதுவரைக்கும் தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய அன்பு தமிழ் தெய்வங்களுக்கும் மொழி சார்ந்த என்னுடைய எத்தனையோ முஸ்லீம் டாக்டர்ஸ் தயச்சிட்டம் முஸ்லீம் ஆக்கள் காய்ச்சிட்டோம் எத்தனையோ சிங்கிள் ஆக்கள் காய்ச்சிட்டுனா என்னுடைய இலங்கை வாழ் மக்களுக்கு நான் ஒன்று வேண்டிக் இதுக்குரிய பதிலோடு நான் திரும்பி வருவேன் என்னுடைய அமைச்சர்கள் மேர் என்னுடைய என்னுடைய பொலிட்டீஷியன்ஸ் மேர் எல்லாருமே இதில் தோத்து போய் இப்படியான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை சமன் பார்த்துனா வந்து கொழும்பில் இருந்து அதாவது தெற்கு பக்கம் இருந்து வந்து தெற்கு பக்கத்து குரலாக வந்து பிற ஒரு பிழையான ஒரு பிரதிபலிப்பை இவர் ஏற்படுத்தி தெ சிங்களவர்கள் என்ற ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துறதுக்கான இவர் செய்கிற செயற்பாடுகள் வந்து சரியான மன்னிக்கப்படக்கூடிய குற்றம் இவர் வந்து டாக்டர் ராஜீவை வந்து தன்னுடைய கைப்பட எழுதின கடிதத்தில் தான் என்ன சாக்கியிருக்கிறாருன்னு நான் கல்விப்பட்டிருக்கிறேன் அப்படி இல்லை இங்கே செக்ரெட்டரியில இருந்து கடிதம் வந்தால் இந்த கடிதத்தை காட்டணும் அண்டேட்டில் இது வரைக்கும் காட்டாமல் தான் நம்ம பக்டேட் பண்ணிப்பட்டு ஒரு வேலையை செய்யலாமுன்ற ஒரு நம்பிக்கையில் புறியர் போட்டு எடுத்துக்கொள்ளலாம் நம்பிக்கையிலையோ அல்லது வந்து இது வந்து சட்டங்களுக்கு போகாதன்ற நம்பிக்கை நம்பிக்கையிலேயோ செய்திருக்கணும் அதால் பொதுமக்கள் தான் நான் நன்பாக கேட்டுக்கொடுறது தயவு செய்து நீங்கள் இந்த விஷயங்களுக்கு ஏமாற வேண்டாம் என்னுடைய வாயிலிருந்தோ அல்லது என்னுடைய சார்பான அரசியல்வாதியில் இருந்த வாயிலிருந்தோ ஒரு வசனம் வரும் வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே யோசிக்க வேண்டாம் இது இதே ஒரு பெரிய பொருளாக ஆக வேண்டாம் டாக்டர் அஜீவன் அவர்களுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை செய்கிறதுக்குரிய ஆசையே அவற்றை ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி நான் ஒன்றுமே கதைக்காம நான் அவரும் சாவச்சேரி எம்எஸு லிஸ்ட்டில் வரட்டும் அண்டு அவர் வாழ்க்கையில் ஒரு மெடிக்கல் சுப்ரண்டனாக வர இல்லாது என்னோட அவர் அந்த கோர்ஸ் எடுக்கையில் அவர் படித்தது கமிட்டி மெடிசின் பட் அவர் என் அண்ணா தானே அதால் என் அண்ணாவை கவனமாக பார்த்து கொள்ளுங்க தேங்க்யூ ஸோ மச் வித் லவ் டாக்டர் ராமநாதன் அச்சுனா இப்போதைக்கு நான் தான் எட்மெஸ் அது என் ஹாஸ்பிட்டல் இல்லை அது எந்த வீடு நான் திருப்பி வருவேன் நான் வீட்டை கட்டி எழுப்புவேன் நன்றி வணக்கம் நான் திருப்பாவும் உங்களோட இணைஞ்சி கொள்வேன்